வணக்கம் திருவருள் குடும்பம். இன்னைக்கு ஆத்திசூடி, அதுல இருந்து அறம் செய விரும்பு, அதோட அர்த்தம் தான் பார்க்க போறோம். இதுல பாக்குறதுக்கு அர்த்தத்துக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கலாம். ஆனா ரொம்ப சிம்பிளா ஒரு நூதனமான விஷயத்த அந்த ஒரு வரிக்குள்ள avvaiyar வச்சுட்டு போயிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், நான் திரும்ப சொல்ல தேவையில்ல, ஆனா கடமைக்காக சொல்றேன். ஆத்திசூடி அப்படிங்கிறது ஔவையாரால எழுதப்பட்டது. இது வந்துட்டு சிம்பிளா ஒரு வரி, ஒரு வரி தத்துவம் நம்ம வாழ்க்கைக்கானது. ஒவ்வொரு தத்துவத்தையும் நம்ம கடைபிடிக்கிறது மூலமா வாழ்க்கையில சாதாரண வாழ்க்கையில இருந்து ஒரு மேம்பட்ட வாழ்க்கைக்கு நம்மளால போக முடியும். அந்த நம்பிக்கையில தான் ஔவை பாட்டி நமக்கு இந்த ஆத்திசூடியை தந்துட்டு போயிருக்காங்க. அறம் செய விரும்பு, சிம்பிளா இதை நீங்க பாத்தீங்கன்னா நல்லது செய்ய விரும்பு, இவ்வளவுதானே, இது ரொம்ப எளிமையா புரியுதே அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா அதை விட கொஞ்சம் ஒரு படி முன்னாடி வச்சு அதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும் பொழுது ஔவை பாட்டி நம்மள நீ நல்லது செய் அப்படின்னு சொல்லவே இல்லை, நல்லது செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நல்லது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அவங்க அறம்ங்கிற வார்த்தைய பிரயோகிச்சிருக்காங்க. சமூக நீதி அப்படிங்கறத அதற்கான ஒரு உயரிய அர்த்தமா நான் நினைக்கிறேன். சத்தியம், சமூக நீதி, இது ரெண்டுமே அறத்தை சார்ந்து இருக்கும். ஒரு மனிதனுடைய ஒழுக்கம், அவனுடைய வாழ்க்கை நெறி, அதன் பின்னாடி அவனோட செயல், இது எல்லாமே உள்ளத்துல இருக்கிறது மட்டும் கிடையாது. அறம்ங்கிறது வந்து உள்ளத்துல மட்டும் இருக்கக்கூடிய விஷயம் இல்லாம வெளியில் நம்மளுடைய செயல்கள்ல வெளிப்படக்கூடிய ஒரு விஷயம். நம்ம சரியான முடிவுகளை தான் எடுக்கிறோமா, இல்ல ஒரு தலைபட்சமா அந்த முடிவை எடுக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அறம்ங்கிற வார்த்தை எல்லா இடங்களுக்கும் பயன்படும். சமூக நீதி, சத்தியம் அப்படின்னு சொன்னதுனால அதை நம்ம குடும்பங்களுக்குள்ள வந்துட்டு உபயோகிக்க தேவையில்லை அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. இதை நம்ம எளிமையா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு வீட்லயே அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, அந்த சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குள்ளேயே ஒரு வீட்டுல எடுக்கக்கூடிய முடிவுகள், சரி இவனுக்கு இதை செய்யலாம், இவனுக்கு இதை செய்யலாம், சரிசமமா இருக்கும் இப்படின்னு பார்த்தெல்லாம் வந்துட்டு நிறைய குடும்பங்கள்ல நடக்கிறது இல்ல, அது உண்மை. சில நேரங்கள்ல என் பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாதா, என்ன யாருக்கு எந்த பிள்ளைக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கறது எனக்கு தெரியாதான்னு நீங்க வெளியில பல பேர்கிட்ட வாதாடி இருக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம் அமைதியா உட்காந்து யோசிச்சு கேட்டு பாருங்க. உங்களுக்குன்னு ரொம்ப பிடிச்சமான ஒரு குழந்தை உங்க வீட்டுல இல்ல, அப்படி ஒரு பிடிச்சமான குழந்தை நமக்கு இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனா அப்படி பிடிச்சிருக்கிறதுனால இன்னொரு குழந்தையோட மனசு பாதிக்கப்படும்னா ஒருவேளை நீங்க அறத்துல இருந்து கொஞ்சம் விலகிதான் இருக்கீங்க. அதே போலதான் நீங்க சமுதாயத்துல எடுக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் அறம் சார்ந்து இருக்கணும். உங்க உள்ளத்துல இருந்து நீங்க ஒருத்தவங்க மேல செலுத்துற பாசமும் அவர்களுக்காக நீங்க எடுக்கக்கூடிய நியாயமான முடிவுகள், இது எல்லாமே அறத்தை சார்ந்தே இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நீங்க மொய் எழுதுறதா இருக்கலாம், ஒரு சமூக பிரச்சனையில எந்த பக்கம் நீங்க நிக்கிறீங்க அப்படிங்கிற முடிவா இருக்கலாம், உங்க குழந்தைகளுக்கு நீங்க செய்யக்கூடிய நன்மையா இருக்கலாம், உங்களுடைய கணவனையோ மனைவியவோ நீங்க நடத்துற விதமா இருக்கலாம். சில நேரங்கள்ல உங்களுக்கு நீங்களே அறம் தவர்ந்து நடந்துக்க கூடாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, பல தியாகிகள் இருப்பாங்க. ஒரு குடும்பம்னு பார்த்தோம்னா பல தியாகிகள் இருப்பாங்க. தனக்குத்தானே துரோகம் இழைத்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் மனிதர்களுக்கே உரித்தான குணம். தியாகம்ங்கிற பேர்ல தனக்கு எதையுமே செய்து கொள்ளாமல் ஆஹ் மத்தவங்களுக்காகவே வாழ்க்கையை ஃபுல்லா வாழ்ந்து முடிச்சுட்டு பின்னாடி யாருக்குமே நன்றி இல்லை அப்படின்னு நீங்க உணர்ற தருணம் இருக்கு பாத்தீங்களா? அது நீங்க உங்களுக்கே செஞ்சுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய துரோகம். நீங்க வாழ்க்கையை விட்டு ஒரு படி வெளியில இருந்து ஒரு மூணாவது மனிதரா நீங்க உங்களை பாருங்க. உங்களுக்காக நீங்க வழங்கக்கூடிய சில தீர்ப்புகளை நீங்க அறம் சார்ந்து வழங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களை நீங்களே ஏமாத்திட்டு அது கூட ஒரு பாவம் தானே. இந்த உலகத்துல நீங்க உங்களை நம்பி பிறந்திருக்கீங்க, வேற யாரும் நம்பியும் பிறக்கல. ஏன்னா உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறது ஒரு உடல், ஒரு உயிர், ஒரு ஆன்மா. நீங்க உங்களோட கண் வழியாதான் இந்த உலகத்தை பாக்குறீங்க. அந்த பார்த்து நீங்க பதிய வைத்த உங்களோட நினைவு பிரகாரம், உங்களுடைய ஆன்மாவின் குணத்து பிரகாரம் தான் நீங்க இந்த உலகத்துல இருக்க எல்லாரையும் அணுகுறீங்க. அப்படிங்கிற பட்சத்துல உங்களை நம்பிதானே நீங்க பிறந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்காக சில மெனக்கடல்களை நீங்க செய்யணும். அதுவும் அறம் சார்ந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அறம்ங்கிறது எப்போதுமே பிறருக்கு நீங்கள் தியாகம் செய்வது மட்டுமல்ல, உங்களுக்கான மிகச் சரியான முடிவுகளை நீங்க எடுக்கணும், உங்களுக்கான மிக சிறந்த முன்னெடுப்புகளை நீங்க எடுக்கணும். அதற்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சுயநலம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தனக்கு தேவையான காரியத்தை உங்கள்கிட்ட அவங்க சாதித்து கொள்ள முடியாத பட்சத்துல என்ன செய்வாங்கன்னா, என்ன இவன் உஷாராயிட்டானே, ஐயையோ, ஏய் நீ ஒரு சுயநலவாதிடா, அதனாலதான் எனக்கு நீ நல்லது செய்ய மாட்டேங்கிற, நீ உன்னுடைய வளர்ச்சியை பத்தியே பாக்குற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உங்களோட வளர்ச்சியில அக்கறை உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வளர்ற அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உனக்கு என்னாலான எந்த உதவியோ, என்னைய தொந்தரவு செய்யாம உனக்கு என்னாலான உதவி என்னவோ அதை நான் நிச்சயம் செய்வேன்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாம செய்யவும் செய்வாங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு மத்தவங்க செய்யற உதவி அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு தலைபட்சமாகவே இருக்கக்கூடாது, அது இரண்டு பக்கத்துக்கும் சேர்த்து இருக்கணும். நிறைய பேரு மனுநீதி சோழனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அறத்துக்காக தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பையனுக்கே மரண தண்டனை விதித்த ஒரு நீதி பிறழாத ஒரு அரசன். அப்போ அதுதான், ஏன்னா அந்த இடத்துல ஒரு மாடு தன்னோட பிள்ளைய, ஓம் பிள்ளை வந்துட்டு தேரை ஏத்தி என் கண்ணுக்குட்டியை கொன்னுட்டான் அப்படின்னு மணி அடிக்கும் பொழுது அவர் துளியும் யோசிக்காம அந்த மாடும் என்னுடைய பிரஜை தான், என்னுடைய நாட்டுல என் அந்த மாடும் என்னோட குடிமக்கள்ல ஒரு அங்கம்தான்னு அவரு அந்த பர்டிகுலர் கேஸை எடுத்து, என்னுடைய மகன் உன்னுடைய குழந்தைய தேரேத்தி கொன்னுட்டான், அதே போல என் மகனும் இறப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை தராரு. இது வந்துட்டு ரொம்ப உக்கிரமான ஒரு தீர்ப்பா தோணும். இது தீர்ப்பை இப்படி கொடுத்திருக்க தேவையே இல்லைங்கிறத கூட தோணும். ஆனா ஒரு பெற்றோருக்கும் பிள்ளைக்குமான பாசம், அதை மட்டும்தான் அந்த அரசர் எடை போட்டிருப்பாரு. அதை தான் சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. எனக்கு அநீதி நடந்திருக்கு அப்படின்னு மன்னனை நாடுகையில் இது வந்து ஒரு இளவரசன், ஒரு அரசனின் மகன் அப்படின்லாம் அவர் பார்க்கல. இது வந்து ஒரு அக்ரிணை உயிரினம், நம்மெல்லாம் மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்திணைங்கிற இடத்துல இருந்து, ஒரு சுப்பீரியரான இடத்துல இருந்து அந்த அரசன் செய்யாம, இரண்டுமே உயிர், அது நீதி கேட்டு வந்திருக்கு, அந்த மாடு நம்ம கிட்ட நீதி கேட்டு வந்திருக்கு, அதற்கான நீதியை மிகச்சரியாக நம்ம தரணும் அப்படிங்கிறதுக்காக அறத்தின் பால் நின்று தன்னுடைய மகனுக்கே மரண தண்டனை கொடுத்த ஒரு அரசர் மனுநீதி சோழன். அறம்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு உண்டான சக்தியை அதை நீங்க பிரயோகப்படுத்துற பொழுது உங்களோட வாழ்க்கையில மிக உன்னதமான மாற்றங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். அறத்தை சார்ந்து நம்ம நிற்கும் பொழுது உங்களை நீங்களே ஒரு புதுமையான மனுஷனா உணர்வீங்க. அண்ட் அறம் சார்ந்து நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சிறுகதை வந்து சொல்ல போறேன். ஔவை பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, அறம் செய் அப்படின்னு சொல்லாம அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்க. விரும்புதல், ஆசைப்படுதல். முதல்ல நம்ம ஒரு விஷயத்து மேல ஆசை வைக்கும் பொழுது இன்னைக்கு அந்த விஷயம் நம்ம குணம் சார்ந்து நம்மளால முடியாது அப்படின்னு சொன்னா கூட நாளைக்கு, அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா விரும்ப சொல்றாங்களே அது ஒரு ஆசையா மாறணும். அறத்தின் பால் நிக்கணும் அப்படிங்கறது ஒரு ஆசையா உங்களோட மனசுல இருக்கும் பொழுது எப்பவுமே அறம் சார்ந்த முடிவுகளை நாம எடுக்கணுங்கிறது உங்களுடைய சுய விருப்பமா இருக்கும் பொழுது இன்னைக்கு முடியாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒத்தையடி பாதையில வழியா போய் ஒரு ஊர் போய் சேர்ற மாதிரி என்னைக்காவது உங்களோட வாழ்க்கை அறம் சார்ந்த வாழ்க்கையா மாறும். அதற்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் அடிதான் அறம் செய்ய விரும்புதல். அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் அறத்தை செய்தல். புத்தர் சொல்லுவாரு, ஆசையே படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஔவை பாட்டி என்ன சொல்றாங்க, விரும்ப சொல்றாங்க, ஆசைப்படுங்க அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக ஆசைப்படணும்? சரியான விஷயங்களுக்காக. பற்றற்றான் பற்றை பற்றுகன்னு சொல்லுவாங்க. ஔவை பாட்டி ஒரு பற்றற்ற பாட்டி தான் கண்டிப்பா. சோ அந்த பற்றற்ற பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இதை விரும்பு அப்படின்னு சொல்றாங்க. எதனா அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ஒரு அழகான ஒரு தாட்.
உங்களுக்கு உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க சொல்லி கொடுத்து சின்ன வயசுல இருந்தே வளர்க்க வேண்டிய ஒரு தாட். இதை ஒரு சின்ன வயசுலயே நீங்க உங்க குழந்தைகளுக்கோ சின்ன வயசுல நீங்களே இதை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வளர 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 உங்க பக்கத்துல இருக்கிறத மத்தவங்க விரும்புவாங்க. உங்க கூட இருக்கிறத முதல்ல நீங்களே விரும்புவீங்க. ஒரு மிகப்பெரிய ஆத்ம திருப்தி நல்ல குணத்தை நம்ம நம்ம வசம் வச்சிருக்கிறது மூலமா கிடைக்கும். ஸோ இவ்வளோ ஒரு அழகான கருத்தை கொடுத்ததுக்கு அவ்வை பாட்டி உங்களுக்கு நன்றி. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மக்களே உங்களுக்கு நன்றி.